Parpom padipom. நம் வீட்டு விலங்குகளில் மிகவும் பயன் தரும் விலங்கு பசு ஆகும். பசுவின் உடல் நீளமானது. அதற்கு இரண்டு கொம்புகள் உண்டு. தன்னை துன்புறுத்தும் விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த கொம்புகள் உதவுகிறது. அதற்கு நீண்ட வால் ஒன்று உண்டு. இதனால் விரைந்து ஓட முடியாது. பசு ஒரு சாதுவான பிராணி. பசுவின் கன்று அழகாக இருக்கும். வைக்கோல், புல், புண்ணாக்கு முதலியவற்றை உண்ணும். கழுநீரை விரும்பி குடிக்கும். பருத்தி விதை பசுவுக்கு விருப்பமான உணவு ஆகும். பசு பால் கொடுக்கிறது. அதில் தயிர், வெண்ணெய், நெய் எடுக்கலாம். பசுவின் சாணம் அடுப்பு எரிக்க பயன்படும். அதன் சாணம் நச்சுக் கிருமிகளை கொல்லும் சக்தி உடையது. தமிழ்நாட்டு மக்கள் பசுவை தெய்வமாக போற்றி வழிபடுவர். மாட்டுப் பொங்கல் அன்று பூஜை செய்து வணங்குவர். பசு வாழும் வீட்டை திருமகள் வாழும் இல்லமாக நினைப்பர்.
நன்றி. உங்க குழந்தைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.